அன்பானவ, அமைதியானவ. அங்க பாருங்க, கடாட்சமே அவகிட்ட தான் இருக்கு. அண்ணா, ஆகையினால தேன்மொழியை நீங்க திருமணம் செஞ்சுக்கணும்ண்ணா.
என்னம்மா? அப்படியா?
ஆமா,
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தணும்.
பேச்சுவார்த்தையா?
ஆமா.
ஐயோ, அவ படிக்காத பொண்ணுண்ணா, படிக்காத பொண்ணு, இன்டர்வியூலாம் வேண்டாம்.
ஆ ஆ வேணாம் வேணாம். இனிமே எல்லாத்தையும் இனிமே எல்லாத்தையும்
சரிவா
அம்மா
பேச்சுவார்த்தை நடத்தணும்.
தேனு, என்னுடைய அண்ணன் உன்கிட்ட ஏதோ பேசணுமா?
சொல்லுங்கம்மா.
எது கேட்டாலும் தலையாட்டிட்டு வா.
அப்படியாம்மா?
என்ன
அப்படியே ஆகட்டும்மா.
அம்மா வா. என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேங்க.
ஆ, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்.
என்ன விஷயங்க?
நீ இதுக்கு முன்னாடி யாருன்னா காதலிச்சிருக்கியா?
ஏங்க, இது வரைக்கும் நான் எந்த ஒரு ஆடவருமே தேர்ந்தெடுத்து பார்த்ததே கிடையாது.
இல்லையாம்மா.
யா யாரையும் காதலிக்கலடா.
ஆ ஆ
கானகத்திலேயே வளர்ந்தாங்க, அவங்களுடைய தாத்தா வளர்ப்புல வளர்ந்தாங்க. அதனால கஷ்டம் தெரிஞ்ச பொண்ணுடா அவ.
இல்ல, யாருன்னா காதலிச்சுனாக்கா சொல்லிடு, அவன் அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடறோம்.
ஏங்க, இது வரைக்கும் நான் எந்த ஒரு ஆடவர் முகத்தையும் பார்த்ததே கிடையாது.
மாப்பிள்ளை பணக்கார மாப்பிள்ளை வந்தான்னாக்கா அவனை தட்டி விட்டுட்டு பணக்கார மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கின்னு இவனும் சாவணும் அவனும் சாவணும்.
ஏங்க, அப்படியாப்பட்ட பெண் நான் கிடையாது.
சரி நீ சரி இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
சத்தியமா.
என்கிட்ட என்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு.
என்ன பிரச்சனை?
இவ்வளவு நாளா நான் தெவுடியா கூட குத்தனம் பண்ணியிருந்தேன். எப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்பப்ப குத்தி குத்தி காட்டவே என்னால் நிம்மதியா வாழ முடியும்.
அப்படியா?
என்ன சொல்றேன்?
இப்ப மாட்டேன் என்ன ஆகும்?
ஏங்க
இப்ப மாட்டேன் என்ன ஆகும்?
ஏங்க, இதற்கு முன்னாடி நீங்க எப்படி தெரியாது. என் கூட வந்த பிறகு என் முந்தானிலே உங்களை முடிச்சிருந்துருங்க.
இதை விட வேற என்ன கேளுடா, என்னுடைய செலக்ஷனை பாருடா,
வேற என்னன்னா வேணும் அண்ணா? இதுக்கு மேல பேசவே கூடாது. நீ அதுக்கடுத்து ஒண்ணும் தெரியாதுங்கிற.
பாருடா, என்னுடைய செலக்ஷன் எப்படி இருக்கு பாரு.
ஏங்க, அப்ப திருமணத்துக்கு நேரம் ஆகுங்க.
அப்புறமா பாரு.
வாங்க வாங்க வாங்க.
என்ன பத்தி கூடி மாமா.
நீங்க பானைகிட்ட ஓட்டி வரணும் மாமா.
ஆப்பு பண்ணு, ஆப்பு பண்ணு, ஆப்பு பண்ணு,
இந்த பக்கம் முதுகு மேல கை வைக்காதடா.
ஆப்பு பண்ணு. எனக்காக ஏன் போலாம்
ஆ ஏய்,
இதால முசருவாங்க ஏன் இறக்கி வச்சுக்கிற நத்து நண்டை போ போல பொறிக்குது மீன்லாம்
அப்படியா?
ஒரு நிமிஷம் இருடா, கஸ்டமர் கால் வருது.
கஸ்டமர் கால் வந்தா ஹலோ, யார் சாப்பிடுறது?
ஹலோ
யார் பேசுறது?
ஹலோ, யாருங்க? ஐயோ நீங்களா சொல்லுங்க.
ஆ
ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறது வந்துடுறேன். அங்கேயே இருங்க.
வை வைங்க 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 வைங்க.
அந்த தோ ஐயோ அந்த தோப்பாடி அங்கேயே இருங்க. அங்கே எங்கேயும் போயிடாதீங்க.
அசையாத அசையாத, அங்கே நில்லு.
அங்கேயே இருக்க வந்துடுறேன் ஒரு அஞ்சே
இதோ வந்துடும். ஏமா மா
ஐயடா கஸ்டமர். ஐயோ ஆயிரம் ரூபாய் பாவி யார் தருவாங்க?
கஸ்டமர் கால். ஆமா ஆமா ஆமா.
அங்கே இரு மாமா, அதை வந்துடுற பவுடர் தோசை வந்துடுறேன். அங்கே இரு, அந்த தோப்பாண்டே இருமா.
அப்படியே நில்லு, அப்படியே அசையாத அசையாத.
ஆ அங்கே வச்சுட்டா.
வை வை. அம்மா உனக்கு ஏகப்பட்ட கிராக்கி போகுதுமா.
ஆ
எவ்வளோ சீன் பார்க்கலாம்.
யாருமே நீ மேல கை வைக்கிறேன்?
Hello madam, meet
Who are you me? அது இல்ல யாரு?
நல்லா உத்து பாருங்க.
what is this? This is a government.
கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர போகுதே, சொல்லாமல் சொல்லும் வார்த்தை தள்ளாடுதே.
Hello,
ஆள் தெரியுதா? அண்ணி, நான் யார் தெரியல?
தெரியலையே.
நான் தான் உத்தமன்.
அட பாவி.
நாமுதா உத்தமா, நாமுதா உத்தமா, நாமுதா உத்தமா, நாமுதா உத்தமா.
ஏய் நான் ஏய் நீங்களா கிடையாது. நான் தாண்டா அக்மார் உத்தமி.
அக்மார் புத்தன உத்தமி.
பாவி தயிர் விட்டுடுடா.
அக்மார் புத்தன
மைத்துனரா? மைத்துனரே நல்லா இருக்கிறியா? என்ன சுருமை?
ஏய்
ஆமா. ஏய் ஆமா, யாருமே
ஒரு ஒரு கூட்டமா ஏறுது. எப்படி இருக்கும் நிலவரம்? நான் வேலை மேல இருக்கிறேன், கிராக்கி மேல கிராக்கி மெரிக்குது உனக்கு.
ஏய் புடிச்சா புடி, ரொம்ப பிடிச்சி வை, இல்லைன்னா எனக்கு தேவையில்ல.
அதனால நான் போய் அப்படி நின்னுங்கிறேன். நான் பிடிச்சிக்கிறேன். அதனால நம்ம
ஏய், இது என்ன கெராகி மாதிரி தெரியுது?
அப்படி கிராக்கி அது இல்லையா?
ஏய் யாரு நீ? ஓட்டா பாரு, நாலு எலும்பு இல்ல.
ஏய்,
என்ன பேச்சு பேசுற பத்தியா?
அண்ணி என்ன பேர் பார்த்துக்கு
யாரடி கேக்குற?
ஆ ஊமரடியா?
தெரியுமா?
அட பாவி, அட பாவி, எப்படிடா போயிடுவேன்?
ஐயோ ஐயோ
டேய் ஊர் உலகத்துல பொம்பளையா இல்ல? இல்ல என்ன பார்த்தா பொம்பளை மாதிரி இல்ல? ஏன்டா பொம்பளை மாதிரியா வைக்கிற? பொம்பளை மாதிரியா வைக்கிற?
ஏய்,
ஏய்
என்ன கேட்டாரா?
நாலு எலும்பு இல்ல பாருமா. ஏய் ஏன்டா என் அழகு எங்க? இது என் அழகு எங்க?
வெளிய சொல்லாத
மூஞ்ச பாத்தியா எப்படி இருக்கு பாருடா. டேய் உன் கூட்டுற நம்ம
அண்ணி. நான் கேள்விப்பட்டேன், நீங்க சீக்கிரம் போயிருக்கீங்களாமே.
யார் அது?
உன்னதான் அதான் செட்டியார் சொன்னாங்க.
அம்மா பார்த்து கேட்டு பாரு பேட்டா.
உன் சக்காத்தி வந்துக்கிறாங்க அண்ணி.
யார் அது? எனக்கு சக்காத்தியாரா?
சொல்லுங்க மைத்துனரே.
இதுதான் உன் சக்காத்தி.
அம்மாடியோ
அப்படியா?
கச்சேரி
எம்மா
இவளா?
எடுக்கணும்.
மைத்துனரே, அது ரொம்ப பாட்டம் பெருசு.
மாட்டமா இருக்குதுன்னு சொல்றாங்க.
டேய் பாட்டு இல்லடா, பாட்டம்.
மாட்டமா மாட்டம் மாட்டமா
பாட்டம் பெருசுடா. டேய் யார் அது?
ஏய், எவ்வளவு திமிரு இருந்தா என் பொண்டாட்டி பார்த்து கேடாங்கி சொல்லுவேன். என் அண்ணியை பார்த்து பாட்டு பாட்டு சொல்லு.
மாட்டம்ன்றா.
ஏய் வாடி வாடி. ஏய் அடிக்க போறியா? நல்லா
ஏண்டி இங்க வாடி, இங்க வா. என்ன என்னடி கேட்ட நீ?
ஏய் நீ பாட்டமா
பாட்டமா டாப்பான்னு கேட்டேன்.
ரெண்டு கையிலும் போட சொல்லியிருக்கிறாங்க.
இருங்க இருங்க. ஏண்டி இங்க வா.
ஏய் நான் டாப்லாம் கேட்கல, நான் பாட்டமா தான் கேட்டேன். நீ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடாத பேட்டா.
சரிடி சரி, நான் எக்ஸ்ட்ரா பிட்டிங் நான் போடல பேட்டா, நான் பாட்டம் தான்.
யாரு பேட்டா?
ஏய் யாரடி நீ ஒன்று சொல்ற பாட்டமா?
யாரு பேட்டா? சொல்லுவியாடி?
சொல்லுடியா.
செவுடா முண்டா. ஏண்டியா?
ஏய் எவ்வளவு கொழுப்பு கொடுக்க?
ஏண்டியா?
எங்க
வெளியே
உத்தமா உத்தமா, ரொம்ப நாளா ஒரு
என் பெட்டிக்கார உதகிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா?
ஓ
நான் இன்னைக்கு உதவுத்தா என்ன? இன்னைக்கு வேற புக்கிங் பண்ணி வச்சுக்கிறாங்க வேற. நான் போத்தவள
மனசாட்சிக்கு
ராமாபுரம் போனோம் எங்க இருந்து நானு. இதான் கதை.
எங்க அந்த காட்டுக்காவா?
ஆ
ஏய்
அதேதான். அடடடடா. ஓ my God. Yeah fuck me.
கால் மேல கொடு, கால் மேல,
Ah oh look at me. Yeah. நல்லா அடியா. அட்ரா அட்ரா. ஏய் டேய், ஏன் இது பேசுங்க? உனக்கு கால்ல அடிச்சேன் நான். நான் உனக்கு கால்
கால் கால் வச்சு
அடடடட. ஆ.
கால் மேல அடிப்பா.
ஏய்
விட்டு வையா,
ஏய், நான் உனக்கு கால் மேல அடிச்சேன். ஜல ஜல ஜல.
யார்?
டப்பாங் டப்பாங்கடா. டேய் அக்கா வந்திருக்கிறேன்னா டப்பாங் டப்பாங்க. வாலி சப்ப சப்ப.
ஏய்
வாட்டி போயிரு நாலு எலும்பு.
கால் மேல போடுப்பா.
ஏய் வாங்க.
இதோட முக்கியமான ஆள் ஒரு ஆள் இருக்கிறாங்க.
முக்கியமா யாரு ஐயோ நான் பா
ஏய் என்ன கெடுத்துட்டு போறவா?
யார் அது?
ஏ தங்கச்சியே உத்தாழகி.
ஐயோ நம்ம குடும்பமா?
ஹாய் அண்ணி, அண்ணியாரே.
ஐயோ ஐயோ என் செல்லம். அடிக்க எப்படியா என்ன மணி சாவல அடி தட்டுவானே. ஐ லவ் பண்ணிட்டு சிரிக்காத. ஏய் நீ என்னடா சிரி? ஏய் நாளை பின்ன உதவ பாரு, ஏன் உனக்கு இல்லை? நான் இங்க பிடிக்கிறேன், அவங்க வீட்டுக்காரு. தகுமா? குடிக்கலாமா இங்க? தகுமா?
தகாதி, கேட்க கூடாது, குடிக்க கூடாது.
கேட்கலாமா? குடிக்கலாமா? பாட்ட நீ.
யார் பட்டன்?
ஏய் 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 உங்க அண்ணி, ஏய் நான் என்ன மன்னிப்பு கேட்கணும்? அப்படி கூட தான் வச்சுக்கேன். உங்க அண்ணி
ஏய் பின்னாடி என் மைசூர் மேல
உங்க அண்ணியே கேள அந்த டாப்பா பாட்டமான்ட்டு. ஏன்டி இன்னும் நீ சாவல?
ஏன்டி என்ன சாக சொல்ற?
உன் ஜென்மத்தை வச்சு.
ஏன்டி ஏன்டி நீயே உயிரோடு இருக்கும்போது நான் இருக்க கூடாதா?
ஏய் நான் யாருடி? பத்தினிடி நானு. என்ன மாதிரி பத்தினி யாரு இருக்கிறாங்க சமுதாயத்துல?
யாருமே கிடையாது சமுதாயத்துல.
என்ன மாதிரி தான் இருக்கணும். ஆமா, வீட்டுக்கு ஒரு ஆள் இருக்கணும்.
ஊரே கலக்குதா.
ஊருக்கு ஒண்ணு இருந்தா போதும்.
ஐயோ வாடா வாடா ஊரே வீட்டுக்கு ஒண்ணு தான் போறோம்.
ஜலஜலா அதத்தான்
ஜலஜலா ஜலஜலா.
என்னடா இது?
அடுத்திருக்கு மகளை போட்டு அடிக்க வேணும், அடிக்க வேணும், கையா முடிக்க வேணும், மகளை போட்டு அடிக்க வேணும். ஏன்டி யாராவது ஆம்பளைக்கு ரெண்டு ஆடி காமிச்சா பரவாயில்ல, ஏன்
என்னடி ஆட்டி காட்டுறீங்க?
ஏய் இது என்ன? ஏய் வாடி கெடுக்காத.
எங்க மாமா, ஐயோ எங்க மாமன் ஆச்சு அது. எங்க தாய் மாமா பாவி. ஐயோ அப்பதான் நாடகம் நாடகம் புக் பண்ணுவாராம். நாடகம் புக் பண்ணுவாராம் அப்பதான்.
ஓ அப்படி இது மாதிரி நிறைய ஏமாத்தி
சைடு பிசினஸ். ஏய் வரேன். ஏய் ஒரே நிமிஷம்.
தீர்த்தமலை, தீர்த்தமலை, தீர்த்தமலை.
ஏய் ஏய்
ஏய், இவன் இது மாதிரி சொல்லலாங்க, நான் தூக்கல, நான் இது மாதிரி உளறிட்டு இருக்கிறேன். எங்க வீட்டுல ஏம்பி என்ன இவன் ஜல ஜலாங்க?
அதே நேரத்துல பாத்துருக்கிறேன் நீ. ஏன்னா அப்ப வீட்டுல அதே நேரத்துல பாத்துருக்கேன்.
நான் எனக்கு ஊரை விட திட்டு திட்டுறாங்க என்ன. எவ்வளோ சொன்ன கூட இந்த மாதிரி பண்ணாதீங்க.
என்னன்னு?
சாப்பாடு போடாம
ஏய் உங்களுக்கு ஆப்பர் ஏன் அடிச்சு கிடக்குறீங்களா சொல்லு பார்க்கலாம். நீங்க அடிச்சே பாரு அடி, அது எப்படி தெரியுமா இருந்துச்சு? பழைய சாதத்துல ரசம் ஊத்தினா எப்படி இருக்கும்?
சல்லுன்னு இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கிற பையன்.
பையன் முக்கியமான விவரம்.
இந்த ஊர்ல எத்தனையோ ஆம்பளைங்க அடிச்சு போட்டு போனானுங்க. ஏய் என் சர்வீஸ்ல நான் எத்தனையோ ஆம்பளைங்களை பார்த்துருப்பேன் சொல்லு பார்க்கலாம்.
உண்மைதான்.
அவனுங்க அடிச்சேன்னு ஆசரல பேட்டா நீ அடிச்சா நான் அசருவ சொல்லு பார்க்கலாம்.
அங்க பாரு.
ஏமாத்துறோம் நீ எனக்கு. என்னங்க பார்த்த ஞாபகம் நலந்தானா
நலந்தானா
நடந்ததெல்லாம் மறந்திருப்போம்,
கேளு நினைத்திருக்கும். ஏய் ஏய் ஏய்
அவருக்கு
ஏய், வாடிங்க
பணத்தை ஆசை காம பிடித்தவன்.
வாடிங்க. நல்லா நல்லா இருந்தவனுக்கு பழரசன்னு கொடுத்து, பழரசன்னு எல்லாம் கொடுத்தேன், அதையும் கொடுத்து குடிகாரனாக்கி சொர்க்கத்தை காட்டுறேன்னு.
எங்க அண்ணன் குடிகாரனா மாத்தி
ஏ ஆமாண்டி.
சொர்க்கத்தை பார்க்கலன்னு சொல்லு. எத்தனை டைம் என் சொர்க்கத்தை காட்டியிருப்பேன்.
வாய்ப்பு இல்லை, பொய் சொல்லாதீங்க.
அதனாலதான்.
தகுமா
ஏய் சரி, ஏய் இங்க வாங்க.
மதுண்ட போதில சும்மா கிடந்தாரு எங்க அண்ணன்.
ஜல ஜல
நான் உன்னை அடிக்க மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன்.
ஏய் வாயில
உனக்கு நல்லதை செய்ய தான் வந்திருக்கேன்.
எனக்கு நல்லது செய்யவா?
ஆமா, இந்த பத்திரம் பத்திரம் இருக்க பத்திரம், அதை நான் கையெழுத்து போட்டேன் இல்லையா, அந்த பத்திரம் செல்லாது.
ஆமா. ஏங்க ஏன் சொல்லாதே?
ஏன் தெரியுமா?
ஆ அப்படியா?
நான் மட்டும் கையெழுத்து போடக்கூடாது, என் தம்பி போடணும், என் தங்கச்சி போடணும், என் தம்பி சம்சாரம் போடணும், எல்லாரும் கையெழுத்து போட்டா தான்,
ஐயோ எங்க மச்சின் தப்பு புடிச்சிடுறேன்.
ஏ ஏ ஏ இங்க வராத, இங்க வராத, கிட்ட வராத.
எல்லாரும் கையெழுத்து போட்டா தான் பத்திரம் செல்லும். பத்திரம் செல்லும்.
பத்திரத்தை எங்க வச்சிருக்க?
பத்திரம் செல்லுமா?
பத்திரம் பீரோ உள்ளதுதா?
உள்ள வச்சு. ஆ
அண்ணா, இந்த மாதிரி இருக்கக்கூடாதா?
பத்திரத்தை காட்டடி கையெழுத்து போடுறேன்.
அண்ணா, இதுக்கெல்லாம் காரணம் போதை, மது. இதுக்கு மேல நம்ம நாட்டுல மதுவே இருக்கக்கூடாது.
ஜல ஜல.
போதை என்ற பழக்கத்துக்கு இடம் இருக்கக்கூடாது. மது விலக்கு ஒழி வேண்டும். நமது நாட்டுல, நமது ஆட்சியில இனிமேல அந்த மது என்ற சொல்லுக்கு இடமே இருக்கக்கூடாது.
போதை பழக்க போதை பழக்கத்துக்கு யாரும் ஆளாக
யாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணாத.
அடிமையாக கூடாது.
ஆளாகக்கூடாது.
அதனால அரசாங்கம் சரியா இருந்தா தானே முடியும்.
நான் சரியில்லையா? நான் சரியில்லையா? இல்ல நான் திட்டிக்கிறேன்.
நீ குடிச்சதுனால தான்டா இவ்வளவு வேலையே.
எனக்கு என்ன தெரியும்?
இதுக்கு மேல நீங்க குடிக்க கூடாது.
ஒரு மன்னனாக இருந்த நான் மதுக்கு அடிமையாகி நாட்டையே சீரழிச்சுட்டேன்.
நம்ம நாட்டு மக்கள் குடிக்க கூடாது.
குடிக்க கூடாது.
ஆமா.
என்ன மாதிரி யாரும் கெட்டு போயிடாதீங்கப்பா. யாரும் ஒயின் ஷாப்ல போய் சரக்கு சாப்பிடாது.
அண்ணா
நீ வயசுக்கு வந்தியே அன்னைக்கே நான் முடிவெடுத்தேன். நம்முடைய மாமன் மகன் மோகனுக்கு உனக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என்ன நடந்து போச்சு? இப்போ மாமன் மகன் மோகனை வர வச்சிருக்கேன்பா.
அப்படியா?
ஆமா. மோகன் வாடா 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 ராஜா.
மாமா
வந்திருக்க பத்தியா மோகனே?
ஆய் பெல குஞ்சி, இவர்தான் மோகனா?
ஆமா.
அடையாளமே தெரியல அந்த பையன்டி.
ஆமா, நான் கூட சின்ன வயசுல பார்த்தேன்.
எப்படா வந்த?
ஜட்டி கூட போடாம சுத்தி கிடந்தேன்.
ஏய் குழந்தைடா அது. சரி.
அண்ணா, யாரும் உரைத்தபடி முதல்ல உங்களுக்கும் திருமணம் தான் திருமணம்.
அப்படியா?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கும் கூட்டம் போல் கூட்டமே ஆனந்த பூந்தோட்டம் அன்பினாலையும். லா, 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 லா.